அது சொல்ல மாட்டானுங்க, இச்சு கிடக்குறானுங்க.
எப்படி மூன்று அடியிலம்மா.
நான் வந்த வழி பேசு. இப்ப பேசு.
அஞ்சு அஞ்சு பொண்டாட்டி
நான் உன் வணக்கம் யாருக்கு வேணும்? உன் வணக்கம்
அது ஆறு அவங்க பார்த்த காத்து.
ஏன் ஜக்கால்த்தி ஓட்ட ஓட்டமா என்னை பிடிச்சு தள்ளிட்டு ஓடுறாளே, இந்த நாயை வரையாமல கழிச்சிட்டு ஓடுறாளே. டேய் கையற ஓத்தா, டேய் ஓத்தா, நான் பொல்லாத பொண்ணு ஈத்து வச்சு அறுத்துருவேன்.
ஐயா
என்னடா
எப்பா வாஜார சும்மா தான்
கலா, ஓய் கலா,
ஏம்மா ஏம்மா சனை பண்ணி வந்துறியாம்மா?
கலா,
அறுத்து போட்டு அந்த ஊருக்கே கறி வாங்க போறது.
ஓய் கலா,
என்ன கூப்பிடுற கலானா?
வா கலா,
அதான் காலா அப்படி அதுதான் இப்படி அடி அடி கடி.
வாடி போலாம்,
ஐயோ நான் காவல்காரன்.
வாடி போலாம்.
தள்ளு.
எப்பா என்ன போய் கலான்னு கூப்பிடுறானா? எப்பா மா மரத்தா என்ன போய் கலான்னு கூப்பிடுறானா?
ஏய் வாடி,
பாய்ங்கோ என்ன போய் நான் இந்நாட்டு காவல்காரன் போய் வா போலாம். ஐயோ என் எலுமெல்லாம் நுறுக்கி போடுமாங்க பாய்ங்கோ, இவங்கிறதுக்கு பாய்ங்கோ.
ஏய் வாடி போலாம்.
டேய்
வாடி, ஏய் வாடி.
உங்ககிட்ட என்னால பாய்ங்கோ போயிட்டு என்னடா தூணுவான் அவன் பாய்ங்கோ.
ஏய் ஏண்டி ஓடுற? வாடி,
டேய் ஐயோ நான் காவல்காரன்
பார்த்துட்டு ஓடாது, வாடி.
காவல்காரன் உன் தாலி அறுக்கான் காவல்காரன் நானு. ஐயோ
போய் சொல்லாது.
காவல்காரன் நானு. என்ன காலா வா வான்னு கூப்பிடுறான். ஐயோ எனக்கு ஒரு மாதிரி ஆகி பாய்ங்கோ. என்ன என்ன ஐயோ ஐயோ
டேய் ரெண்டு பேரும் நான் பைத்தியமா ரெண்டு பேரும்.
அவன் அடிக்கிறது அவன் ஏன் அடிக்கிறான்?
ஏண்டா நான் அடினா நீ அடிக்கலாமா?
என்ன போய் கலா கலான்னு கூப்பிடுறாங்க காவல்காரங்க.
ஆ தலா தள்ளி விடு.
நான் தானே இதை விடு
பார்த்து நீ வாங்கி போய் ரெண்டு சூடா கொடுக்குற.
நோ விடு, நான் தான் காவல்காரன். என்ன போய் கலா கலான்னு உட்கார நல்லா உட்கார, நல்லா உட்கார.
தலா தள்ளி விடு, தலாவே.
டேய் டேய், தெரியாதான் கேக்குறேன்.
எதுக்குமா?
என்கிட்ட அவங்ககிட்ட பேசுறதில்ல, என்கிட்ட பேசக்கூடாது. தட்டிடுமா பல்ல. ஆமா. ஆ எவா பாபா அதையா மாலை கட்டியா மதாரு எவாவா யா வீட்டுக்கு அது எட்டி பாக்குறவா? எட்டி பாக்குற கண்ணு அப்படியே குத்தி முடியா மாலை கட்டியா திருட்டியா சாக்கா சேர்க்கல. எங்கடா வருது கையே? அந்த பையன் எங்கடா வருது கையே?
ஓ யாரு மாஜா? என்ன?
ஏடா ஏடா பேசுறாவா? எது எதுக்கு பேசுறாவா? ஏன் பேசுறா? எதுக்கு பேசுறாவா?
டேய் நீ கேக்குறா.
கேளுடா,
ஓ நான் வாய வந்து சொன்னாரா? எங்க போற பாரு.
சீக்கிரம் கேளு, கேளு,
ஓ இந்தமா உனதாமா.
சீக்கிரம் கேளுடா.
ஓ ஒண்ணு கேக்க விடு, ஒண்ணு அடிச்சு விட்டு.
டேய் மாத்தாடி சீக்கிரமா கேட்டு நாய் அடிக்கிறேன்.
இல்ல கேக்குற இல்ல, உன் ஆட்டமா தானே பேசிக்கிறான்.
கேள் சீக்கிரம், கேள் சீக்கிரம். ஆ யாயா
உன் சரி உன் பக்கம் தானே பேசிக்கிறான். இரு இரு இரு. இந்த மோ இந்த கேள்வியா இந்த பணம் பிடிச்சி வச்சியா?
சீக்கிரம்டா.
ஏய் உங்க அம்மா உன்னை எப்படி பார்த்தா?
எப்படி பெத்தாங்களோ அதே மாதிரி.
இந்தம்மா வந்தியா? ஓ வந்தியா? என்ன எங்க அம்மா காசு எங்க அம்மா நான் உன் ஆம்பளை வச்சுட்டா.
யாரு
இல்ல எங்க அம்மா நான் உன் அண்ணன் வச்சுட்டா.
யாரு
இல்ல உன் மச்சன் உன் மச்சன் மூத்தால வச்சுட்டா.
யாரு
இப்போ உன் புள்ளைய வச்சுட்டா.
யாரு?
இப்போ என்னைய வச்சுக்கிறேன். வந்தியா உக்காந்தியா பாய தாண்டியா ஆட மாட்டோம் போனா.
டேய் என் மாநில சக்காச்சார என்ன பத்தி கிடையாது பேச்சு யாகாதீங்க.
ஆ ஆ ஆ
டேய் எல்லாம் கிடையாது கிடையாது. உனக்கு அதிக பழக்கம் இருக்கா?
அதானே
ஆவா என் சக்காச்சி அவ்வளவுதான்.
அதுவும் மாப்பிள்ளை.
ஏய் எங்க எந்த என் சக்காச்சிகளை பேச போறாளுங்க? டேய் அப்படியே கோணி வச்சு எடுத்துருவா.
ஆ
அவ வாய் அப்படி அப்படியே பிடிச்சி தச்சு போடல.
ஆ
என் சக்காச்சி என் கதிக்கு வந்தீங்க அமில் வச்சு ஒட்ட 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 அடிச்சு போடி. அம்மா ஆலங்கட்டி அம்மா தாருங்களே.
ஓ நீ என்ன போறா? உன் மருமக கூப்பிட்டு நாங்க போய்க்கிறா. அவர் எங்க போறாரு? அவர் அவச்சு அர்ஜென்ட் அவர்.
அவருக்கு வேலையா தான் போறாரு.
போய் சீக்கிரம் வா.
டேய்
சரிம்மா அம்மா
ஏய் இங்க வாங்க.
கலா
போடா போடா.
நான் உனக்கு தெரியாம தான் கேக்குறேன். குத்து கல்லாட்டம் நான் நின்னுங்கிறேன். எனக்கு தெரியல உனக்கு.
கலா, நீ கொடுத்த ஏ முக்கணி சாறு அதை சாப்பிட்டவுடன் காவல்காரன் யாரு,
ஆ ஆ ஆ
என்ன சாரு முக்களி சார்.
கலா யாருன்னு தெரியல.
கலா யாருன்னு தெரியல.
ஆமா
டேய் இங்க வா. அவர் தான் ஏதோ நான் கொடுத்த மயக்கத்துல அவரு உன்னை வந்து கலானே கட்டி பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோ. கலா இப்படியா இருப்பா? வாலிபால் கிரவுண்டா கிரவுண்டு மாதிரி இருக்குது. பேட் ஆடுறவங்க பேட் பால் ஆடுறவங்க ஆடலாம், வாலிபால் ஆடுறவங்க ஆடலாம். இது கலா
மூளை குழம்பு போய் மொல்ல மாட்டியா?
போடு பாரு, சீக்கிரம் போடு பாரு.
கோயம்பனா கோயம் வாங்கல சாரிடா சார்.
நீ என்ன உன்னினாப்பா?
போகஸ் கட்டிக்குதா?
சார் இல்ல சொல்றது கேள்.
அது வேற கண்ணு கூசுது, கண்ணு கூசு போடுன.
கண்ணா
ஐயோ நீ போடுப்பா, முதல்ல போடுப்பா கண்ணு கூசு.
கண்ணு கூசுதா சார்?
ஒரு லைட்டா ரெண்டு லைட்டா அது வேற ஏன்னா
கண்ணு சார் மனுஷனா போறேன்னா மயில் போறேன்னா சார்.
ஏய்
இங்க சொன்னா பேசுனா மீனா கண்ணு கூசுதான். ஏன்னா கண்ணு கூசிருந்தாங்க இது கட்டு.
டேய், நீ ஒரு புறமா அப்படின்னு நில்லு.
என்ன ஆ
ஏங்க உங்களை வஞ்சனை கடத்தி விட்டு உங்களையே பின்தொடர்ந்து ஓடி ஓடி வந்தேன்.
ஹலோ
ஓடி ஓடி வரும் சமயத்தில் ஏதோ ஒரு பெண்ணாக பிரதல் ஓடி வந்தால் அது யார் என்று பார்த்தால் நீங்க தொட்டு தாலி கட்டிய மனைவி பூங்குழலி தான் அது. எனக்கு அவ ஏன் இங்க வர வேண்டிய காரணம்?
பூங்குழலி அவையா இங்க வந்தா?
கோய்பேல் போயிடும், கோய்பேல் போய்தான்.
டேய்
என்னது தோட்டப்பு கட்ட மூர்த்தி கூட யார்த பையா?
ஓ தொடப்பு பற்றி அவ்வளோ காரணம் பேசாத.
ஏன்டா ஆ நீ இந்த நான் பிரயோஜனம், நீ இந்த நான் பிரயோஜனம், அதுனா அதுனா உதவுது.
தொடப்பமா வீடு சுத்தம் பண்ணுது, தெரு சுத்தம் பண்ணுது, அப்புறம் கக்கஸ் சுத்தம் பண்ணுது. தொடப்பு பற்றி அவ்வளோ காரணம் பேசுகிறோம்.
நீ எதுவும் உதவுறது கிடையாது, உப்பு கல்லு கூட உதவுறது கிடையாது.
ஆமா ஆமா
ஆ ஆ எத்துக்கணும்னா ஏழு ஏக்கரை எந்திரன்னு கேட்கும்.
போனா சனி போடுவாங்க.
ஏங்க ஆனால் ஓடாடி வந்தா அவ கழுத்துல தாலி அளந்து தொழுத்து கொண்டிருந்தது.
ஹலோ,
அந்த தாலி யாருக்கு சொந்தம்?
உனக்கு சொந்தமானது.
அந்த தாலி யாருக்கு போக நேரத்துல என்னை பிடிச்சு தள்ளிட்டு இந்த நாயை அவளை கழிச்சிட்டு ஓட்ட ஓட்டமா ஓடுற அந்த ஓடு காலிக்கு போதிய திருட்டி அஞ்சு அக்காசி.
நன்னாயம்பா
ஓட்ட ஓட்டமா ஓடிவிட்டதா?
ஆ ஆமா
அவ எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும்.
தெரியும், போயிருப்ப.
பாண்டி வீட்டுக்கு தான் போயிருப்பான். அவ போறதுக்கு முன்னாடி நான் அங்க போறேன்.
இதுல இருக்காது, இதுல இருக்காது, சீக்கிரமா போ.
தூக்கிட்டு போற, தூக்கிட்டு போற, போ போ போ.
டே அறிவு,
ஏம்மா ஐயோ இப்பதான் என் மேல ரொம்ப பாசம் வந்து. அம்மா
உன் தாலி அறக்கும். டேய், அவர் என்ன செய்கிறார் ஏது செய்கிறார் பொறுத்திருந்து பார்ப்போம். விரைவில் அவரையும் பின்தொடர்வோம். வா போகலாம். என்னடா அதுக்கு
நீ தானே வா போலாம் அண்ணா.
இறைவா, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. நேற்று வரை ஏற்றி வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் இருந்தால் நிம்மதியாகும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவி நோகுதடி. ஆ ஆ
முக்கூலிக்கு நான் எடுத்த முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா
முக்குளித்து நான் எடுத்தேன் முத்து சிற்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே.
முக்கூலிக்கு நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே. செஞ்சத போய் காணாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராவும் பாடுறேன். நான் படிச்ச மோகனமே, நான் படித்த சீதனமே, செப்படிச்ச பாத்திரமே, செப்ப தூரம் சொன்னது நான் காரணம்
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவி நோகுதடி. செத்து வர செத்து வச்சு ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் அணைச்சா நிம்மதியாகுமடி. ஆ
நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே.
இரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாச்சி.
நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதான். நெஞ்சுக்குள்ள தூங்காம நீதான் வாடுறேன், ராத்திரியில் தூங்காம ராவும் பாடுறேன். ஆள விட்டு செய்யாருப்பா ஆசைகிற என் மனசே, யார
யார விட்டு தூது சொல்லி நான் அறிவ உன் மனசு உள்ளம் பொன்னாச்சி, காரணம் என்னாச்சி? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
தங்கா பொற்கொடி, நம்மளுடைய நிலைமை பார்த்தாயா?
அக்கா
நாளைய தினம் நாளைய தினம் திருமணம் என்று கூறிவிட்டு சென்ற நம்முடைய அண்ணன் இது வரைக்கும் மாலையை காணவில்லை.
காணவில்லை.
சென்ற நம் அண்ணன் என்ன ஆனாரோ ஏதானாரோ என்று ஒன்றுமே தெரியவில்லையே.
ஆமாக்கா,
நமக்கு என்ன ஆறுதல் குறை யார்தான் வரப்போகிறது? நைனா அந்த பீடு
அப்படி கொஞ்சம் ஏந்தி போனீங்க
சொன்னீங்கன்னா
ஏன் இல்லை தென்றல், நான் இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க,
என்னவா வந்துட்டீங்களா? வாங்க. என்னவா நாளைய தினம் திருமணம் என்று கூறிவிட்டு சென்ற எங்களுடைய அண்ணன் இது வரைக்கும் ஆளையை காணவில்லை. சென்ற எங்கள் அண்ணன் என்ன ஆனாரோ ஏதானார் என்று ஒன்றுமே தெரியவில்லையே.
பாண்டியனைத்தான் நானும் தேடி வருகிறேன். திருமண மேடையில் திருமணம் தடை நின்று போனது.
ஆ
அதனால் மனமுடைந்த பாண்டியன் எங்கே சென்றான் என்று ஒன்றும் புரியவில்லை. நானும் பாண்டியனை தாம்மா தேடி வரேன்.
சரி வாங்க, நம்ம இருவரும் ஒன்றாக சேர்ந்து தேடலாம். தங்கா பொற்கொடி, நீ வீட்டுக்குள்ள வரை ஜாக்கிரதையா இருமா.
அக்கா ஆகட்டும்.
காலை கெட்டி கிடக்குது, வீட்டுக்குள்ள கதவை தாப்பால போட்டுக்கிட்டு உள்ள பத்திரமா இருக்கணும்.
சரிக்கா.
வீட்டு வாசப்பட விட்டு வெளியே வந்து ஆ ஜாக்கிரதையா உள்ளே இரு, சரியா?
அக்கா சரிக்கா, நான் வரேன்க்கா.
போடி உள்ள.
இந்த அரசாங்கத்திலே காவல்கார குட்டப்படக நான் பணிபுரிந்து வருகிறேன். சங்கிலி தேவன் இளவரசி பூங்குழலியை மணக்க வேண்டும் என்று வெகு நாட்களாக திட்டமிட்டுக் கொண்டிருந்தான். பாண்டியனுக்கு சங்கிலி தேவனுக்கு வாழ் போட்டி நடந்தது. வாழ் போட்டியிலே பாண்டியன் வெற்றி பெற்று விட்டான். இதனால் பாண்டியனுக்கு பூங்குழலிக்கும் திருமண ஏற்பாடு செய்தார்கள். அந்த நேரத்திலே சங்கிலி தேவன் இளவரசி பூங்குழலியுடைய அந்தரங்கனைக்கு சென்று யாருக்குமே தெரியாமல் யாரோ ஒரு பெண்ணுக்கு எழுதி கொடுத்த காதல் கடிதத்தை கொண்டு வந்து பூங்குழலிதான் தன்னை காதலிக்கிறாள், அதற்கு சாட்சி ஆதாரம் இந்த கடிதம் என்று பொய் சொல்லி திருமணத்தை நிறுத்தி விட்டான் அந்த சங்கிலி தேவன். இதனால் மனமுடைந்து போன பாண்டியன் தற்பொழுது விட்டு விட்டு எங்கோ சென்று விட்டான். இந்த நேரத்திலே நாட்டியக்காரி கலாவும் அந்த சங்கிலி தேவனும் சேர்ந்து கொண்டு பாண்டியுடைய வீட்டுக்கு சென்று பாண்டியுடைய தங்கைகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தலாம். நாம் சென்றவர்களை மறைமுகமாக காப்பாற்றலாம். வருகிறேன்.
அடியே பூங்குழலி, பாண்டி வீட்டுக்கு போயிருக்க வரண்டி பாண்டி வீட்டுக்கு. பாண்டியா, இந்நாட்டு பல தளபதி சங்கிலி தேவன் பாண்டியனை தேடி
யாருங்க ஐயா வந்த காரணம்? தற்சமயம் யாரும் தெரியாது. நான் மட்டும்தான் தன்னந்தனிமையில் இருக்கின்றேன்.
நீ மட்டும் தன்ன தனிமையா தாண்டி எனக்கு ஒரு வரண்டி.
தன்னந்தனிமையில் இருக்கின்றேன்.
ஐயோ ஐயோ, வந்தோன்னு பார்த்தீங்கன்னா சௌகரியமா போச்சு எனக்கு.
வீட்டு வந்து தர தரன்னு தள்ளி போட்டு சௌகரியமா பார்த்து நான் கதை கேளுங்க நல்லா. நானா சௌகரியமா பார்த்துட்டு மொத்த பேர் சிரிக்கிறீங்களா? ஐயா யாருங்க ஐயா நீங்க?
இந்நாட்டு பல தளபதி சங்கிலி தேவன் நான் தான் அது.
ஐயா ஈண்டாலும் தளபதி சொல்ல என் குடிசை நாடு வர காரணம் என்ன?
நீ யாரு?
பாண்டியோட தங்கை பொற்கொடி.
பாண்டியோட தங்கச்சா?
ஆமா பொற்கொடிதான்.
பாண்டியோட தங்கச்சி போர்க்கோடி. ஐயோ இவ்வளோ அழகாகிறாள். ஐயோ
யாரு நானா? சொல்வாங்க சொல்வாங்க.
சரியா, அதெல்லாம் இருக்கட்டும்.
என்னய்யா? ஆ
பார்த்த உடனே எனக்கு அப்படியே என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னதான் சொல்ல வரீங்க?
அது ஒண்ணும் இல்ல, என்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ஆ
ஒண்ணும் இல்ல, இந்த ஒரே ஒரு கட்டு புச்சியா ஒரே ஒரு கிஸ்.
ஐயா, நீங்க தெரிஞ்சு பேச தெரியாம பேசுறீங்களா? நீங்க யாரு? ஏன் நாட தளபதி. நான் யார்? ஒரு கேவலம் ஒரு ஏழ்மையாக பிறந்த பொண்ணு. உங்களுக்கு எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. உங்க அரண்மனையில உங்களுக்கு தகுந்த பெண்கள் இருப்பாங்க. அவங்க பேர் நீங்க முத்தம் கேளுங்க, கேளுங்க, அவங்க தருவாங்க. உங்களுக்கு தகுந்த பெண் நான் கிடையாது.
டேய், மொத்தம் கொடுக்கறதுக்கு எதுகிடி படை தளபதி ஏழை பொண்ணு பணக்காரன்.
என்ன
டேய், வாய் இருந்தா போதும் கிஸ் பண்றதுக்கு.
முடியாது,
டேய், கட்டி அணைத்து ஒரே ஒரு வாடியா.
நான் இப்படித்தான் வாழ வேண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
நீயா
நான் யாருக்கும் முத்தம் கொடுக்க மாட்டேன்.
நீயா பொற்கொடி, உன்னை பார்த்தவுடன் அப்படியே என் மனசு தாங்கவே இல்லை.
ஆமா, என்ன என்னதான் சொல்ல வரீங்க?
அப்படியே துடியா துடிக்குது.
அப்புறம்
கட்டி அணைக்கணும், முத்தம் கொடுக்கணும், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
உன்னை விட வாடி.
ஐயோ,
ஏ கத்தாதி,
பாவி, பாவி, அண்ணன் கை வைக்காதடா.
ஏய் கத்தாதி, யார் வர போறாங்க?
ஐயோ, யாரு தோட்டது கூட இல்லையப்பா.
ஏய் கத்தாதி, யார் வர போறாங்க?
அம்மா
யாரு?
வலிக்குதுங்க. அம்மா அம்மா வலிக்குது.
கத்தாதி, ஏய் ஒரு அஞ்சாறு நிமிஷம் கம்மிரு. முடிஞ்சு போச்சு.
அம்மா அம்மா அம்மா.
சரி, வந்த வேலை முடிந்து விட்டது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சம்மாந்தா கம்முன்னு தான் போதும், முச்சிட்டு வந்திருப்பேன். மண்ணை துண்டு உடம்பு மஞ்சள் துண்டு போறான். இன்னும் கருகுது இதுல போய் கட்டி காப்பாத்தி நான் தாமான போறேன்னு தெரியல அந்த கற்பை. சரி, வந்த வேலை முடிந்து விட்டது. அடுத்த வேலை நான் போய் பார்க்கிறேன்.
ஐயா
தங்கச்சி யாருமா நீ? தங்கச்சி அழுவாத, பொண்ணுங்க அழுதாலே என் மனசு தாங்காது.
ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் சொல்லி என் கருப்பியை கெடுத்து விட்டீங்களே.
யாராச்சுன்னு சொல்லு.
இதுக்கு மேல யாருங்க என் திருமணம் சேர்த்துப்பாங்க இந்த பாவிய? ஐயா, இந்த பாவியை கை விட்டுறாதுங்க ஐயா.
யாரு?
இதானா நீங்களே திருமணம் சேர்த்துக்கீங்க ஐயா.
திருமணமா?
இதான அந்த பாவிக்கு யாரும் இல்லை ஐயா உங்களை விட்டா. ஐயா
யாரு தேவடியா? ஏய் ஏய், நீ வரையா நான் வரட்டா?
என்னால முடியாதுடி. ஐயோ வராத பாவி வராங்கப்பா.
ஐயோ.
எப்படி மூன்று அடி இல்லம்மா.
நான் வந்த வழி பேசு. இப்ப பேசு. நான் உன் வணக்கம் யாருக்கு வேணும்? உன் வணக்கம் ஆங்க பாங்க. நீலாம் பாரு பாய்யா, பெண்ணியா அவ பல்லு அவ மூஞ்சி
பாண்டியன
உனக்கு அவளுக்கு என்ன தப்பதா? யாருமா யாராவா?
பாண்டி
யாராவா?
பாண்டிய தங்கச்சி பொற்கொடி வந்தேன், பாத்தியத்துல கற்பையை கத்துட்டேன்.
பொறுப்பு கெடுத்துட்டியா?
ஆமா
அஞ்சோ பத்த கொடு பாப்பா.
கொடுத்தேன், வாங்க மாட்டேன்றான்.
திருமணம் செஞ்சுக்கிறீங்க
திருமணம் செய்து கொள்ளுமாக போய்.
இவளை இவளையா உனக்கு
திருமணம் செஞ்சுக்கணும்.
திருமணம் செஞ்சுக்கணுமாமா?
ஆமா.
பாதிக்கு யாரும் இல்லை அம்மா.
இந்த தேவடியா உயிரோடு தான் இவளுக்கு தாலி கட்ட முடியும்.
ஏடி பண்ண போற அம்மா?
இவளுக்கு என்ன செய்யணும்?
என்னங்க என்னங்க, என்னுடைய தங்க பொற்கொடி வீட்டில் இருக்கும்போது அவ்வளவு அழுகை குரல் கேட்கிறது, என்னவாக இருக்கும்?
என்னம்மா இது? என்னன்னு தெரியலையம்மா.
என்னங்க அந்த பசங்க எதுவும் செஞ்சுட்டாங்களா?
பார்ப்போம். ஐயோ, உடனே போய் பார்ப்போம்.
ஐயோ காப்பாத்துங்க. என்னை விட்டுடு அம்மா, என்னை விட்டுடு பாவி, என்னை விட்டுடு, வேணாண்டி.
வாத்தா நீ சிக்கிற சினையின் வகையில் உன்னை விடுவனா? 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 ஓய்ந்தால் சதிகாரி காமமே வெறி கொண்ட காம ஒரே ஒரு அஞ்சு வயசு பையன் கூட ஒருத்த கிடையாது. எல்லாரையும் இதுல லபா.
தன்னவா.